இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
சீனாவின் ஷாங்டாங் மாகாணத்தில் ஃபின்ஜோவில் உள்ள சீன உடற்பயிற்சி கூடம் ஒன்று மூன்று மாதங்களில் ஐம்பது கிலோ எடையை குறைத்தால் ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆடம்பர போர்ஷே காரை பரிசாக வழங்குவதாக அறிவிப்பை வெளியிட்டது. இந்த அறிவிப்பு சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி பரபரப்பாக பேசப்பட்டது. குறுகிய காலகட்டத்தில் இவ்வளவு எடையை குறைப்பது ஆபத்தானது என்றும், இதுபோன்ற விபரீத செயல்கள் தசை இழப்பு, ஊட்டச்சத்து குறைபாடுகள், எலக்ட்ரோலைட் ஏற்றத்தாழ்வுகள், பித்தப்பை கற்கள் மற்றும் இதய அழுத்தம் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் சுகாதார நிபுணர்கள் எச்சரித்திருக்கிறார்கள்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.